அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்குடைய ராசி பலனை நம்ம பார்த்துருவோம். வருடத்தின் முதல் நாள். அனைவருக்கும் 2026 இந்த புதிய ஆண்டு நல்ல ஆண்டாக அமைய, மேன்மையான ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல இறை பேராற்றல் உங்களுக்கு துணை புரிய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை அனைத்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அன்பர்களுக்கும் இனிய அன்பான வணக்கங்கள். நாம் இன்றைய தினம் பலன்கள் 12 ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்றைய தினம் 1-1-2026 வியாழக்கிழமை, மார்கழி மாதம் 17ஆம் நாள், ஜனவரி மாதத்தினுடைய முதல் நாள். இன்றைய தினம் முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் தாங்க இருக்கு. இன்றைய தினம் இந்த துலாம் ராசி அன்பர்கள் இருக்கீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாளாக அமைகிறதுங்க. இன்றைய தினத்தின் சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் சிவபெருமானினுடைய வழிபாட்டுக்கு உரிய நாளான பிரதோஷ நாள் இன்றைய தினம். சரிங்களா? ஸோ பிரதோஷ வழிபாடு செய்வது நல்ல மேன்மைகளை கொடுக்கும். அன்பர்களே, நம்ம பலன்களுக்குள்ள போயிடுவோம். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் மேச ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் சார்ந்து அநேக பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்ற நாள். சில நல்ல மகிழ்ச்சியான சூழல்கள் உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படும். இல்லத்தரசிகளை பொறுத்த மட்டிலும் சின்ன சின்ன பொருட்சேர்க்கையை, வீட்டுக்கு தேவையான பொருட்களினுடைய சேர்க்கையை செய்கின்ற அற்புதமான நாள் இன்றைய தினம். ரிஷப ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் நிறைய பயணங்கள் மேற்கொள்ற மாதிரி இருக்கும். சிறுதூர பயணங்கள் அடிக்கடி போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அல்லது உங்களுடைய வீட்டுக்கு யாரேனும் உறவினர்கள் வந்து வந்து போகிறது மாதிரியான ஒரு அற்புதமான நாள். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து சின்ன சின்ன உதவிகள் அனைத்தும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தாயார் வயது ஒத்த பெண்கள் இவர்கள் மூலமாக இருந்து ஒரு சில நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் தொலைதூர பயணங்கள் செய்கின்ற ஒரு அற்புதமான நாள். அநேக விரயங்கள் ஏற்படும். அப்ப அது கொஞ்சம் நல்ல விஷயத்திற்கான செலவுகளாக மாற்றிக்கொண்டீர்கள் என்றால் இன்னும் நல்ல மேன்மைகளை நீங்கள் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் வரவுக்கு நிகரான சில நிலையில சொல்ல போனோம்னா வரவை விட மிஞ்சிய செலவுகள் அதிகரிக்கின்ற நாள். ஆனால் சொந்த மண்ணை விட்டுட்டு வெளிமாநிலம், வெளிநாடுன்னு வெளியூர்களில் இருக்கிறவங்களுக்கு வருமானமும் நன்றாக இருக்கும். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய ராசி நாதனே லாபஸ்தானத்தில் உச்ச வலு பெறுவது என்பது மிக சிறப்பானது ஒரு நல்ல அமைப்பு. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில், வேலை, வருமானம்னு பொதுவாகவே வருமான ரீதியாக ஒரு நல்ல நாள். உங்களுக்கு மனதுக்கு திருப்தியான நல்ல விஷயங்கள் நிறைய நடைபெறுகின்ற நாளாக இந்த நாள் அமைகிறது. ஆரோக்கியம் குன்றி இருந்தவர்களுக்கு கூட ஆரோக்கியம் மேம்படக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் தொழில் சார்ந்து கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள், அல்லது தொழில் சார்ந்து கொஞ்சம் தொலைதூர பயணங்கள் செய்வது மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில் உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் அந்த இடங்கள்ல கொஞ்சம் நல்ல பெயர் பெறக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான நாள். தொழில் செய்கின்ற அன்பர்கள் மட்டும், அதுவும் குறிப்பா இந்த காய்கறி பழ வியாபாரம்னு அன்றைக்கே முதலீடு போட்டு அன்றைக்கே வியாபாரம் செஞ்சு முடிக்கிற மாதிரியான அன்பர்கள் கொஞ்சம் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னியாராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் ஆகச்சிறந்த மேன்மையான நாள். தகப்பனார் வழியிலிருந்து சில நல்ல லாபங்கள் கிடைக்கும். அல்லது தகப்பனாருக்கு ஏதேனும் உடல் நலக்குறைவு இருந்திருந்தால் அது இன்றைய தினம் சரியாயிரும். அல்லது தகப்பனாரோடு உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடியது மாதிரியான அற்புதமான நாள். பண வரவினை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் மிக சிறப்பாக உண்டு. பூர்வீகத்திலிருந்து சில நல்ல செய்திகள் கிட்டக்கூடிய நாள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. அதிலும் குறிப்பாக தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து எந்த முக்கியமான விஷயம் ஏதாவது பண்ண போறீங்க, ஒரு முதலீடு பண்ண போறீங்க, இல்ல தொழில் சார்ந்து ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ண போறீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் இன்றைய தினம் தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல தொலைதூர பயணங்கள் ஏதேனும் இன்றைய தினம் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா அதையும் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிறது உங்களுக்கு மேன்மை தரும். இறை பிரார்த்தனை அல்லது அமைதியாக இருப்பது, முக்கிய விஷயங்கள் தான் செய்யக்கூடாதே தவிர உங்களுடைய இயல்பு லைஃப்ல நீங்க எப்பவும் இயங்குவதை போல தாராளமாக இயங்கலாம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் திருமணம் சார்ந்த முன்னெடுப்புகள் சிறப்பாக அமையும். வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து சில நல்ல உதவிகள் கிட்டும். கணவன் மனைவிக்கு இடையில் ஒரு நல்ல அந்யோன்யமும் அன்பும் பெருகக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். பூர்வீகம் சார்ந்து சில நல்ல செய்திகள் வந்து சேரும். கூட்டாளிகளால் அனுகூலம் உண்டு. அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் சொல்லிக் கொள்ளுகின்ற அளவுக்கு கொஞ்சம் சிறப்பு கிடையாதுங்க. வேலை தொழிலில் சின்ன சின்ன மன உறுத்தல்கள் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் கடந்து வெற்றி நடை போடுவீர்கள். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தடைகளை தாண்டி தொழிலில், தடைகளை தாண்டி வேலையில் வெற்றி நடை போடக்கூட ஒரு காலகட்டம். எல்லாமே சிறப்பாக போகும். ஆனால் அப்பப்போ மன உளைச்சலை ஏற்படுத்துகின்றது மாதிரியான ஒரு நாள். சிறுவர்களுக்கு சின்ன சின்ன உடல் நல தொந்தரவுகள் ஏற்படும். அதில் மட்டும் சற்று கவனம் செலுத்துவது மிக நல்லது. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் காதல் கைகூடுகின்ற ஒரு அதி அற்புதமான நாள். வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து லாபங்கள் கிடைக்கக்கூடிய அல்லது வாழ்க்கை துணை வீட்டார் வழியிலிருந்து சில நன்மைகள் நடைபெறக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம். நட்பு வட்டாரங்களால் இன்றைய தினம் மகரத்திற்கு அனுகூலம் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த நல்ல செய்திகள் அநேகம் வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியமாகிறது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையக்கூடியது மாதிரியான ஒரு நாள். உங்களுடைய பெயர் கெடுகின்ற மாதிரியான எந்த ஒரு செயல்களிலும் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அதாவது உங்கள் மீது நம்பிக்கை உடையவர்களின் நம்பிக்கை உடைக்கிற மாதிரி ஏதேனும் மனசாட்சிக்கு தவறுன்னு படுகின்ற எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டாம். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு இந்த நாள் மிகச் சிறப்பான நாளாக அமைகிறதுங்க.
அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். நட்பு வட்டாரங்கள், காதலன் காதலி இவர்கள் மூலம் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு மன மகிழ்ச்சி பெறுவீர்கள். புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு சில நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அனுகூலமான நாளாக இந்த நாள் அமைகிறது. அன்பு நண்பர்களே, 12 ராசி நேயர்களும் இன்றைய தினம் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறை பேராற்றல் துணை புரியட்டும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.